மலையாள மாந்திரிகர் என் என் சந்திரகுமார் அவர்கள் சென்னை ஆவடியில் புதிய கிளையை திறந்துள்ளார். அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் ஒரே இடத்தில் தீர்வு காண கீழே கொடுக்கப்பட்டுள்ள எண்ணை தொடர்பு கொள்ளவும்.
இங்க மலை உச்சியில வந்து ஒரே ஒரு ரெண்டு வாட்டர் பாட்டிலு, தேவைக்கு ஏதாவது ஒரு தண்ணி கிண்ணி கையில வச்சுக்கிட்டு, ஒரு மேட்டு ஒன்று போட்டுக்கிட்டு தன்னை மறந்து தியான நிலையில அமைதியா ஒரு மூணு மணி நேரம் இந்த அரச மரத்து நிழல்ல உட்கார்ந்து தியானம் பண்ணா சித்தர்களுடைய அனுகிரகம் கிடைச்சிரும், மகானுடைய அனுகிரகம் கிடைச்சிரும், ரிஷிகளுடைய அனுகிரகம் கிடைச்சிரும், முன்னோர் மூத்தோருடைய அனுகிரகம் கிடைச்சி வாழ்க்கையில பரம ஆனந்தம் பறதுக்கு தாயாருன்னு தெரிஞ்சுக்கிட்டு தன்னை தெளிவு பண்ணிக்கிட்டு தியான நிலை மோட்ச நிலையை அடையணும்னா இங்க வந்து தவம் செய்யணும். எடுத்த காரியம் தடையின்றி நடக்கிறதற்கும் வீண் பழி அவமானத்திலிருந்து விடுபடுறதுக்கும் இன்னும் பல சுபகாரியங்கள் நல்லபடியா நடக்கிறதுக்கும் ஞானம் கிடைக்கிறதுக்கும் தெய்வ அனுகிரகங்கள் கிடைக்கிறதுக்கும் ஓத வேண்டிய திருவாசகம் தேவார திருப்பதிகம். ஓ ஓ ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய. தொல்லை இரும்பிரவி சூழும் தடை நீக்கி அல்லல் அறுத்து ஆனந்தம் ஆக்கியதேன். எல்லை மறுவார் நெறியளிக்கும் வாத ஊர் எங்கோ திருவாசகம் எனும் தேன், திருவாசகம் எனும் தேன். ஓம் நம சிவாய. திருச்சிற்றம்பலம்.
நம சிவாய வாழ்க, நாதன் தாழ் வாழ்க. நம சிவாய வாழ்க, நாதன் தாழ் வாழ்க. இமை பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதன் தாழ் வாழ்க. கோகழியாண்ட குருமனிதன் தாழ் வாழ்க. ஆகமமாகி நின்று அன்னிப்பான் தாழ் வாழ்க. ஏகன் அநேகன் இறைவன் அடி வாழ்க. வேகம் கெடுத்தாண்ட வேந்தனடி வெல்க. பிறப்பறுக்கும் பிஞ்ஞகந்தன் பெய்கழல்கள் வெல்க. புறந்தார்க்கு சேயோந்த பூங்கழல்கள் வெல்க. கரம் குவிவார் உள் மகிழும் கோள்கழல்கள் வெல்க. சிரங்குவிவார் ஓங்க விற்கும் சீரோன் கழல் வெல்க. ஈசன்னடி போற்றி, எந்தை அடி போற்றி, தேசன் அடி போற்றி, சிவன் சேவடி போற்றி, நேயத்தே நின்ற நிமலன் அடி போற்றி, மாய பிறப் அறுக்கும் மன்னன் அடி போற்றி, சீரார் பெருந்துறை நம் தேவன் அடி போற்றி, ஆராத இன்பம் அருளும் மலை போற்றி. சிவன் அவன் என் சிந்தனையுள் நின்றதனால் அவன் அருளாலே அவன் தாழ் வணங்கி சிந்தை மகிழ சிவபுராணம் தன்னை முந்தை வினை முழுதும் ஓய உரைப்பன்யான். கண்ணுதலாம் தன் கருணை கண்காட்ட வந்தெய்தி எண்ணுதலாம் கெட்டார் எழிலாள் கழலிறைஞ்சி விண்ணிறைந்து மண் நிறைந்து மிக்காய் விளங்கொழியாய் என் நிறைந்து எல்லை இலாதானே நின் பெருஞ்சு பொல்லா வினையேன் புகழுமாறு ஒன்றறியான். புல்லாகி பூடாய் புழுவாய் மரமாகி பல்விருகமாகி பறவையாய் பாம்பாகி கல்லாய் மனிதராய் பேயாய் கணங்களாய் வல்ல சுரராகி முனிவராய் தேவராய் செல்லாது நின்ற இத்தாவர சங்கமத்துள் எல்லா பிறப்பும் பிறப்பெழுந்தேன் எம்பெருமான் மெய்யே உன் பொன்னடிகள் கண்டின்று வீடிற்றே.
உய்ய என் உள்ளத்தில் ஓங்காரமாய் நின்ற மெய்யா விமலா விடைப்பாக வேதங்கள் ஐயா என ஓங்கி ஆழ்ந்தகன்ற நுண்ணியனே வெய்யாய் தனியாய் இயமானலாம் விமல பொய்யாய் இணையெல்லாம் போயகல வந்தருளி மெய்ஞானமாகி மிளிர்கின்ற மெய் சுடரே. எஞ்ஞானம் இல்லாதே நின்ப பெருமானே அஞ்ஞானம் தன்னை அகல்விக்கும் நல்லறிவே. ஆக்கம் அளவிறுதி இல்லாய் அனைத்துலகம் ஆக்குவாய் காப்பாய் அளிப்பாய் அருள் தருவாய் போக்குவாய் என்னை புகழ்விப்பாய் நெல் தெலும்பின் மாற்றத்தின் நேரியாய் சேயாய் நனி ஆனே மாற்றம் மனம் கலிய நின்ற மறையோனே மாற்றம் மனம் கலிய நின்ற மறையோனே. கரந்த பால் கண்ணலொடு நெய் கலர்ந்தார் போல சிறந்தடியார் சிந்தனையில் தேனூறி நின்ற பிறந்த பிறப்பருக்கும் எங்கள் பெருமான் நிறங்களோர் ஐந்துடையாய் விண்ணோர்கள் ஏத்த மறைந்திருந்தாய் எம்பெருமான் வல்வினை ஏன் தன்னை மறைந்திட மூடிய மாய இருளை அறம்பாவம் என்னும் அருங்கயிற்றால் கட்டி புறந்தோல் போர்த்தெங்கும் புழுவலுக்கு மூடி மலம் சோறும் ஒன்பது வாயிற்குடிலை மலங்க புலனைந்தும் வஞ்சனை செய்ய விலங்கு மனத்தாள் விமலா உனக்கு கலந்து அன்பாகி கசிந்து உள் உருகும் நலந்தான் இல்லாத சிறியேற்கு நல்கி நிலந்தன்மேல் வந்தரு நீர்கழல்கள் காட்டி ஞாயிற்கடையாய் கிடந்த அடியேற்கு தாவிற் சிறந்த தயாவான தத்துவனே. மாசற்ற சோதியே மலர்ந்த மலர் சுடரே தேசனே தேனார் அமுதே சிவபுரானே பாசமாம் பற்றறுத்து பாரிக்கும் ஆரியனே நேச அருள் புரிந்து நெஞ்சில் வஞ்சம் கெட பெயராது நின்ற பெருங்கருணை பேராரே ஆராவமுதே அளவிலா பெம்மானே ஓராதார் உள்ளத்து ஒலிக்கும் ஒளியானே நீராய் உருக்கி என் ஆருயிராய் நின்றானே இன்பமும் துன்பமும் இல்லானே உள்ளானே. அன்பரு கண்பனே யாவையுமாம் அல்லையுமாம் சோதியனே துன்னுருளே தோன்றா பெருமையனே ஆதியனே அந்தம் நடுவாகி அல்லானே ஈர்த்தென்னையாள் கொண்ட எந்தை பெருமானே கூர்த்தமெஞ்ஞானத்தால் கொண்டுணர்வாம் தம் கருத்தில் நோக்கரிய நோக்கே நுணுக்கரிய நுண்ணுணர்வே போக்கும் வரவும் புணர்வில்லா புண்ணியனே. காக்கும் என் காவலனே காண்பரிய பேர் ஒளியே ஆற்றின்ப வெள்ளமே அத்தாமிக்காய் நின்ற தேற்ற சுடர் ஒளியாய் சொல்லாத நுண்ணுணர்வாம் மாற்றமாம் வையகத்தின் வெவ்வேறே வந்தறிவாம் தேற்றனே தேற்ற தெளிவே என் சிந்தனையுள் ஊற்றான உன்னார் அமுதே உடையானே. வேற்று விகார விடக்குடம்பின் உட்கிடப்ப ஆற்றேனும் ஐயா அரணே ஓ என்று போற்றி புகழ்ந்திருந்து பொய்கெட்டு மெய்யானார் மீட்டிங்கு வந்த வினை பிறவி சாராமே. கள்ளப்புறக்குரம்பை கட்டளிக்க வல்லானே நல்லுரிவில் நட்டம் பயின்றாடும் நாதனே தில்லையுள் கூத்தனே தென் பாண்டி நாட்டானே அல்லல் பிறவி அறப்பானே ஓ என்று சொல்லற்கு அறியானேம் சொல்லி திருவடிக்கில் சொல்லிய பாட்டின் பொருள் உணர்ந்து சொல்லுவார் செல்வர் சிவபுரத்தின் உள்ளார் சிவனடிக்கு பல்லோரும் ஏத்த பணிந்து சொல்லிய பாட்டின் பொருள் உணர்ந்து சொல்லுவார் செல்வர் சிவபுரத்தின் உள்ளார் சிவனடிக்கு பல்லோரும் ஏத்த பணிந்து. திருச்சிற்றம்பலம் தில்லை அம்பலம் தென்னாடுடைய சிவனே போற்றி, என் நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, ஏகம்பத்துறை எந்தாய் போற்றி, பாகம் பெண் ஒரு ஆணாய் போற்றி. சிவாய நம. எல்லாருக்கும் எல்லா வளமும் எல்லா நலமும் கிடைச்சு திரு அண்ணாமலையாருடைய அனுகிரகம் எல்லாருக்கும் கிடைக்கணும். சிவாய நம.